லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட நகர்த்தல் பத்திரத்தின் விடயங்களை ஆராய்ந்த கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க சட்ட நடைமுறை சட்டக்கோவையின் அறுபது ஒன்று சரத்தின் கீழ் சந்தேக நபருக்கு இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு சார்பாக நீதிமன்றத்தில் ஆஜரான உதவி சட்ட பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி அறுபது ஒன்று சரத்தின் கீழ் உத்தரவு பெற வேண்டுமானால் சாட்சிகள் பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் என கூறினார். அதனால் கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வதற்கான திட்டத்தை கப்பல் ஒன்றை பயன்படுத்தி முன்னெடுக்கப்பட்ட முறையற்ற திட்டம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுக்கும் அதிகாரிகள் இருவரிடமும் சாட்சியங்களை பெற்றுக் கொள்வதற்காக அவர்கள் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டனர். இதற்கமைய லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் ஊழல் விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் இன்ஸ்பெக்டர் துஷார சம்பத் புஷ்பகுமார மற்றும் அந்த பிரிவின் போலீஸ் இன்ஸ்பெக்டர் எம் விமலரத்ன ஆகியோரிடமிருந்து சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. சாட்சியம் அளிக்கும் போது சம்பவம் தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். கிரிந்த மீன்பிடி துறைமுகத்திற்குள் முன்னெடுக்கப்பட்ட குறித்த முறையற்ற சட்டவிரோத திட்டத்தினால் இருநூற்று அறுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் இலங்கை அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்பட்டுள்ளதாகவும் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. முதற்கட்ட விசாரணைகளுக்கு பின்னர் மீனவ கூட்டுத்தாபனத்தின் முன்னாள் தலைவர் உபாலி லியனகே, முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன ஆகியோர் சம்பவத்தில் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டதாக அவர்கள் தெரிவித்தனர். சம்பவத்தின் முதல் சந்தேக நபரான உபாலி லியனகே கைது செய்யப்பட்ட பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பேரில் பிணையில் விடுவிக்கப்பட்டதாகவும், இரண்டாவது சந்தேக நபரான முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினை தவிர்த்து வருவதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். ஆகஸ்ட் ஏழாம் திகதி முன்னாள் அமைச்சருக்கு ஆணைக்குழுவில் ஆஜராகுமாறு அழைப்பாணை அனுப்பப்பட்ட போதிலும் அவர் ஆணைக்குழுவில் முன்னிலையாகவில்லை என அவர்கள் கூறினர். சந்தேக நபர் ஆணைக்குழுவில் முன்னிலையாகவில்லை எனவும் அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக கூறி மருத்துவ அறிக்கையாக மருந்து சீட்டை அனுப்பியதாகவும் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். நீண்ட காலமாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகாமல் தவிர்த்து வரும் சந்தேக நபரை கண்டுபிடிப்பதற்கு பிடியாணையை பெற வேண்டியிருந்தது என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். பிடியாணையின் அடிப்படையில் முன்னாள் அமைச்சர் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் ஐந்து இடங்கள் சோதனை செய்யப்பட்ட போதிலும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தனர். தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ள விசாரணையில் சந்தேக நபரான முன்னாள் அமைச்சரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய முடியாததால் விசாரணை தடைப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டினர். எனவே குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவு அறுபது ஒன்றின் படி சந்தேக நபருக்கு அறிக்கை வழங்குமாறு விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தை கோரியதுடன் அதன்படி சாட்சிகளை கருத்தில் கொண்டு நீதிபதி இது தொடர்பான உத்தரவை பிறப்பித்தார்.